சிண்டு, இங்க பாத்தியா? பாட்டி எனக்கு மார்னிங் ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. நான் அதை இந்த பாக்ஸ்ல போட்டு வச்சுட்டேன். இப்போ எல்லாரும் எடுத்து சாப்பிடலாமா சிண்டு?
ஏ பூஜா, பாட்டி கொடுத்தாங்கன்னா அப்பவே சாப்பிடாம இந்த பாக்ஸில் போட்டு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. இது என்ன பழக்கம் இது?
ஏன்டா அப்படி சொல்ற? இது கூட நல்லா ஜாலியா தான் இருக்கும் போல இருக்கு. நானும் எங்க பாட்டி எனக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க, அதை என்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். பூஜா வெயிட் பண்ணு, ஓபன் பண்ணிடாத.
நானும் போய் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரேன். எனக்கும் பசிக்கிற மாதிரி இருக்குது. நான் கூட ஸ்கூலுக்கு கொண்டு போற ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இங்க எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுல போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
அம்மா எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, அதை நான் ஒளிச்சு வச்சிருக்கனே.
சரி ஓகே, எல்லாரும் கொண்டு வந்துட்டீங்களா? இப்பவாவது நான் என்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸை ஓபன் பண்றேன். இந்த டிசைன் பாத்தீங்களா? இது என்னது? இது பப்பி மாதிரி இருக்கு. இது நாய்க்குட்டியா பூனைக்குட்டியா? நாய்க்குட்டி தான். டபுள் சாக்கோ சிப் பிஸ்கெட். இது உங்க பாட்டி தான் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க சிண்டு. நான் ஒன்னு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சு. அதனால தான் இன்னொன்னு மட்டும் பத்திரமா வச்சிருக்கேன். இதுல ரெண்டு இருக்கு பாத்தீங்களா? சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆனா இது ரொம்ப ஹெல்த்தி தெரியுமா? ராகி பிஸ்கெட் சூப்பரா இருக்கும். நான் கொஞ்சம் சாப்பிட்டு உங்க எல்லாத்துக்கும் தர்றேன், நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஹை பூஜா, நீ சொன்ன மாதிரி உண்மையாவே இந்த ராகி பிஸ்கட் சூப்பரா இருக்கு பூஜா. டேய் ராகுல், பூஜா பக்கத்துல நீ தானே நின்னுட்டு இருக்க. நீ உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓபன் பண்ணுடா.
எதுக்கு எல்லாரும் சேர்ந்து என்னோடத முடிக்கிறக்கா? நீங்கள் எல்லாரும் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்க, அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் ஓப்பன் பண்ணுவேன்.
எது எதுல போட்டி போடுறதுன்னு உனக்கு ஒரு விவஸ்தையே இல்லடா. யாரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓபன் பண்ணா என்ன, எல்லாரும் ஷேர் பண்ணி தானே சாப்பிட போறோம். நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்க. எங்க ஊர்ல ஒரு சூப்பரா ஒரு அண்ணன் வந்து 11 மணி ஆச்சுன்னா சமோசா போடுவாரு. சமோசா தான் வச்சிருக்கேன் தெரியுமா?
ஐயையோ சிண்டு, ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு யாராவது சமோசா எடுத்துட்டு போவாங்களா?
நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு. இது செம டேஸ்டா சூடா இருக்கும் தெரியுமா? வெறும் வெங்காயம் உருளைக்கிழங்கு தான் போட்டிருப்பாங்க. டே ராகுல், இந்தா நீயும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோ. சோட்டு பாப்பா நீயும் சாப்பிடு, ரோஜா நீயும் சாப்பிடு. எனக்கு இன்னொன்னு இருக்கு, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன்.
சிண்டு, நீ சொன்ன மாதிரி இந்த சமோசா நல்லா சூடா ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்கு சிண்டு. சரி, நம்ம அடுத்தது வேற யார் ஓபன் பண்ண போறீங்க?
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, எனக்கு இன்னொரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட இருக்கு. இங்க பாத்தீங்களா, லிட்டில் பாண்டா. இது கூட நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறது தான். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்களா? இதை நான் வீட்லயே ப்ரிப்பேர் பண்ண பாப்கார்ன் இருக்கு. எனக்கு பாப்கார்ன்னா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் டெய்லியும் ஸ்கூலுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொண்டு போனாலும் கூடவே கொஞ்சம் பாப்கார்னும் எடுத்துட்டு போவேன்.
என்ன சிண்டு இதெல்லாம்? யாராவது ரெண்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துட்டு போவாங்களா? நீயே பண்ணியா சிண்டு பாப்கார்ன்?
ஆமா பூஜா, நானே பண்ணதான். உங்க எல்லாத்துக்கும் ஒரு நாள் பண்ணி காமிக்கிறேன். எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துட்டு போனா பத்தவே பத்தாது. டே ராகுல் நீயும் சாப்பிடு, சோட்டு ரோஜா நீங்களும் எடுத்துக்கோங்க. இது மட்டும் இல்ல, என்கிட்ட இன்னொரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட இருக்கு.
ஏண்டா சிண்டு, 3 ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வச்சிருக்கியே, இது அத்தனையும் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனால் இதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே பெல் அடிச்சிருமேடா. அப்போ நீ ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்கு போகலையா?
என்னடா ராகுல் ஓவரா பேசிட்டு இருக்க? நான் உன்ன மாதிரி நான் மட்டும் தனியா வச்சு சாப்பிட மாட்டேன். எது கொண்டு போனாலும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவேன். அப்படி பார்த்தா இங்க பாரு, ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல இருந்து எனக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும் சரியா? மூணையும் சேர்த்து சாப்பிட்டாதான் கொஞ்சமாவது பத்தும்.
சிண்டு, சொல்றது கூட கரெக்ட் தான். நம்ம ஒரே ஒரு Snacks Boxல எடுத்துட்டு போய் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணோம்னா அதுக்கப்புறம் நமக்கு பத்தவே பத்தாது. ஆனா அதுக்காக 3 Snacks Box எடுத்துட்டு போக முடியுமா சிண்டு?
அதெல்லாம் எடுத்துட்டு போலாம். 4 நாள் கிண்டல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கிண்டல் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிட்டயே வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே, என்னோட 3 ஸ்நாக்ஸ் பாக்ஸையும் நான் ஓபன் பண்ணிட்டேன். அடுத்தது யார் ஓபன் பண்ண போறீங்க? சீக்கிரமா ஓபன் பண்ணுங்க, எனக்கு பசிக்குது.
சிண்டு அண்ணா, நான் ஓபன் பண்றேன்னா. ஆனா நான் உங்களை மாதிரி பிஸ்கெட்லாம் எடுத்துட்டு வர மாட்டேன். எப்பவுமே ஸ்கூலுக்கு ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துட்டு போவேன். எனக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். அண்ணா, நான் உங்க ஸ்பூன் எடுத்துக்கிறேன்னா, ஸ்பூன் எடுத்துட்டு வர மறந்துட்டேன். இந்தாங்க, எல்லாரும் கொஞ்சம் மாதுளம் பழம் சாப்பிட்டு பாருங்க. எவ்வளோ டேஸ்டியா இருக்கும் தெரியுமா? இது சாப்பிட்டா தண்ணி தாகமே அடங்கிரும். நமக்கு நல்லா எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும் தெரியுமா?
சோட்டு, நீ சொல்றது உண்மைதான். இந்த மாதுளம்பழம் ரொம்ப டேஸ்டா இருக்கு சோட்டு.
சரி ஓகே, இனி அடுத்தது ரோஜா மட்டும்தான் இருக்கா. அவள் எப்படி உருப்படியாக ஒன்றும் கொண்டு வந்திருக்க மாட்டா. நான் என்னோடது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, டைரி மில்கில் புதுசாக கிறிஸ்பெல்லோன்னு ஒரு சாக்லேட் வந்திருக்கு. அது இல்லாமல் குட்டி டைரி மில்க் ஒன்று இருக்குது, ஸ்னிக்கர்ஸ் ஒன்று இருக்குது. ஸ்னிக்கர்ஸ் சாப்பிட்டா நல்லா பசி ஆறும் தெரியுமா? எனக்கு மார்னிங் ஸ்நாக்ஸ் பீரியட்லேயே பயங்கர பசிக்க ஆரம்பிச்சிடும். அப்போவே எடுத்து லஞ்ச் சாப்பிட முடியாதுல்ல, அப்போ இந்த ஸ்னிக்கர்ஸ் தான் நான் சாப்பிடுவேன். டைரி மில்க் வந்து கிளாஸ் நடக்க நடக்க சாப்பிடுவோம் தெரியுமா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு.
என்ன ராகுல் நீ, எல்லாரும் அவங்க அவங்க பாக்ஸை ஓபன் பண்ணி எல்லாத்து கூடயும் ஷேர் பண்ணாங்க. ஆனா நீ மட்டும் ரொம்ப செல்ஃபிஷா இருக்க. ஓபன் பண்ணி காமிச்சிட்டு க்ளோஸ் பண்ணிட்ட ராகுல்.
விடு பூஜா, அவனை பத்தி தான் தெரியும்ல. நான் இப்ப என்னோட Snacks Box ஓபன் பண்றேன். என்னோட Snacks Box பாத்தீங்களா, சிண்டு தான் கொடுத்தான்.
ஆக்சுவலி இது ஒரு கிச்சன் செட்ல இருந்துச்சு. சிண்டு ஓபன் பண்ணப்ப எனக்கு கொடுக்குறியான்னு கேட்டேன். கேட்ட உடனே சிண்டு கொடுத்துட்டான். ரொம்ப thanks சிண்டு, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸை உலகத்திலேயே யாரும் கொண்டு போக மாட்டாங்க ரோஜா. இதை வேற நீ ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்க.
இல்ல ரோஜா, ராகுல் சொல்ற மாதிரி எல்லாம் இல்ல. உன்னோட Snacks Box எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? குட்டியா டிஃபன் கேரியர் மாதிரி இருக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு. ஆனா நீ ஃபர்ஸ்ட் சிண்டு அண்ணா கிட்ட கேட்டுட்டல்ல, அதனால தான் நான் விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கிச்சன் செட்ல வந்துச்சுன்னா நான் ஒன்னு கேட்டு வாங்கிக்குவேன். இது பாக்கறதுக்கு குட்டியா இருக்கல்ல, பேகுக்குள்ளேயே வச்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, இதுல 3 பார்ட்டிஷன் இருக்கு. அதனால 3 டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் கொண்டு போலாம் தெரியுமா? கீழே பாத்தீங்களா, நான் ஒரு ஜஸ்ட் ஜெல்லியும் இன்னொரு கேண்டியும் வச்சிருக்கேன்.
ரோஜா, இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கே. இதுல 3 பார்ட்டிஷன் இருக்கு. அப்படின்னா 3 டைப் ஆஃப் ஸ்நாக்ஸ் டெய்லி கொண்டு போலாம். ஏ ரோஜா, எங்களுக்கும் கொடு ரோஜா. ஜஸ்ட் ஜெல்லினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா.
எடுத்துக்கோங்க, எனக்கு சுத்தமா பசிக்கவே இல்லை. இது கேண்டி மேன், இது கூட சூப்பரா தான் இருக்கும். இது யாருக்கு வேணாலும் எடுத்துக்கோங்க.
ரோஜா ரோஜா, எனக்கு வேணா தர்றியா? எனக்கும் ஆக்சுவலி அந்த கேண்டி சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குப்பா.
நோ ராகுல், நீ யாருக்கு எது கேட்டாலும் கொடுக்கறதில்ல. அதனால நான் சோட்டுக்கு தான் கொடுக்க போறேன். ஏன்னா சோட்டு அப்பவே என்கிட்ட கேண்டி தர்றியான்னு கேட்டா. ஓகே, அடுத்தது செகண்ட் பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு காமிக்கிறேன். இதுக்குள்ள என்ன இருக்கு பாத்தீங்களா? ஒரு சென்டர் ஃப்ரெஷ் இருக்கு. அது இல்லாம போலோ சாக்லேட் இருக்கு. இது கூட நல்லா இருக்கும் தெரியுமா? ஆக்சுவலி இது நான் லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சோன்னே சாப்பிடுவேன். வாயெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும் இது சாப்பிட்டா.
சரி சரி, எனக்கு போலோ எல்லாம் வேண்டாம். இந்த சாக்லேட் வேணா எனக்கு தர்றியா? கேண்டி மேன் வேணா வந்து சோட்டு கொடுத்துட்டல்ல, இதையாவது எனக்கு கொடு.
இல்ல இல்ல, இத பூஜா கேட்டா, அதனால நான் பூஜாக்கு தான் கொடுப்பேன். நீ வேணா போலோ எடுத்துக்கோ, இல்லாட்டி நீ ஒன்னும் சாப்பிடாத.
நான் ஜஸ்ட் ஜெல்லியும் கேண்டியும் கேட்டேன், அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு பிடிக்காத போலோ கொடுக்குறியா நீ?
நீ மத்தவங்களோட எதையாவது ஷேர் பண்ணினா தானே உன் கூட மத்தவங்க எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க.
இந்தா ராகுல், போலோ தான் மீதி இருக்கு. உனக்கு வேணும்னா சாப்பிடு, இல்லாட்டி விடு. சரி, மேலே இருக்கிற கண்டெய்னர்ல என்ன இருக்குன்னு காமிக்கிறேன். இதுதான் ஆக்சுவலி என்னோட ஸ்நாக்ஸ் தெரியுமா? சாக்கோஸ். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது சாப்பிட்டா நல்லா பசி கேட்குற மாதிரியும் இருக்கும். அதனால நான் மார்னிங் வந்து பிரேக் பீரியட்ல கொஞ்சமும், அதுக்கப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் வர பிரேக் பீரியட்ல கொஞ்சமும் சாப்பிட்டு முடிச்சிடுவேன்.
சரி ஓகே, இப்போ எல்லாரும் அவங்க அவங்க Snacks Box ஓப்பன் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளுங்க. எல்லாரும் அவங்க அவங்க பாக்ஸை ஓரமா வைங்க. ஒரு பிளேட் ஒன்று வச்சு எல்லாத்தோட ஸ்நாக்ஸையும் அதுல ஒன்னா கொட்டி எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம்.
சிண்டு சிண்டு, இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்ச ராகுல் யாரு கூடயும் எதையும் ஷேர் பண்ணிக்க மாட்டா சிண்டு.
டேய் ராகுல், நீ எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருந்தா வா, இல்லாட்டி நீ உன்னோடத மட்டும் தனியா ஒரு பிளேட்ல போட்டு சாப்பிடுறா. நாங்க பாரு எல்லாத்தையும் இந்த பிளேட்ல கொட்டி இப்போ கொஞ்ச நேரத்துல சாப்பிட போறோம்.
சிண்டு சிண்டு, நம்ம ஒன்று பண்ணலாமா? இது எல்லாத்தையும் கொட்டி பிளேட்ல நல்லா டெக்கரேட் பண்ணி பிளேட் டெக்கரேஷன் மாதிரி வைக்கலாமா? பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும்ல.
அது கூட நல்ல ஐடியா தான். சரி இருங்க, அதுக்கு ஒரு டைப்பா அடுக்கணும். டேய் ராகுல், இந்தா உன்னோட சாக்லேட்லாம் வேண்டாம், பாப்கார்னையும் சாக்கோஸையும் ஒன்று பண்ணலாம். அது கொஞ்சம் நிறையா இருக்குல்ல, அதை சென்டர்ல கொட்டி நல்லா நீட்டா அரேஞ்ச் பண்ணி வைங்க.
சிண்டு சிண்டு, நீ ஓரியோ பிஸ்கெட் வச்சிருக்கல்ல, அதை நல்லா ரவுண்ட் ஷேப்ல அடுக்கணும்னா அதுவே பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவா இருக்கும் தெரியுமா? இரு, நான் ஒரு வீடியோல பார்த்துருக்கேன், அது எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும், அது நான் பண்ணிடுறேன்.
இது கூட நல்லா தான் இருக்கு. நீ கொண்டு வந்த சாக்கோஸ் எடு, சாக்கோஸையும் பாப்கார்னையும் சேர்ந்து ஒன்னா போட்டு வச்சிடலாம், சரியா?
சிண்டு சிண்டு, நான் கொண்டு வந்த ராகி பிஸ்கெட்டை இது மேல சென்டர்ல வச்சிடலாம் சிண்டு. அது கூட பார்க்கறதுக்கு பாரு, ஒரு பூ மாதிரி ஆயிடுச்சு பாரு.
வெரி குட் பூஜா, அது அங்கேயே இருக்கட்டும். சரி ரோஜா, உன்னோட சாக்கோஸை எடுத்து இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இந்த பாப்கார்ன் மேல கொட்டி வைக்க போறேன். எல்லாரும் சாப்பிட்றவங்க கொஞ்சம் பாப்கார்ன் கொஞ்சம் சாக்கோஸ்னு சாப்பிடலாம்.
சரி சரி ஓகே, என்னோட சாக்லேட்டையும் எடுத்துக்கோங்க. இல்லை இல்லை, நீங்கள் எடுக்காதீங்க, நானே எடுத்து அடுக்கி வைக்கிறேன் சரியா? ஆனால் 3-4 பேரும் சேர்ந்து ஒரே ஒரு சாக்லேட்டை மட்டும் எடுத்து ஷேர் பண்ணிக்கணும். மீதி இருக்கிற 2 சாக்லேட்டையும் நான் தான் எடுத்துக்குவேன். ஏன்னா எனக்கு இங்கே இருக்கிற பாப்கார்ன் சாக்கோஸ் எல்லாம் அவ்வளோவா பிடிக்காது.
ராகுல், எங்களுக்கு கூட சாக்லேட் அவ்வளவா பிடிக்காது ராகுல். சாக்லேட் நிறைய சாப்பிட்டா சொத்தப்பல் தான் வரும்.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. பக்கத்துல இந்த மாதுளம் பழத்தையும் வச்சுட்டேன். யாருக்கு என்ன வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க. 10 மினிட்ஸ்க்குள்ள இது எல்லாத்தையும் முடிச்சிடணும், புரியுதா? எனக்கு இந்த டேஸ்ட் பார்த்ததுலயே பூஜாவுடைய ராகி பிஸ்கட் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் அதை எடுத்துக்கிறேன்.
டே சிண்டு, நீ அப்போ கொடுத்தப்ப எனக்கு அவ்வளோவா பிடிக்கலடா. இப்போ நீ கொண்டு வந்த சமோசா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, அதை நான் எடுத்துக்கிறேன்டா. ரொம்ப பசிக்குதுடா. பூஜா இந்தா, நான் தானே எப்பவுமே உங்ககிட்ட எதுவுமே ஷேர் பண்ணிக்கிறது இல்லைன்னு சொல்லுவேன். உனக்கு ஸ்னிக்கர்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்ல, நீ எடுத்துக்கோ பூஜா.
என்னடா ராகுல் அதிசயமா இருக்கு, நீயே எடுத்து பூஜா குடுக்குற, உனக்கு வேற ஏதாவது வேணுமா?
எனக்கு கொஞ்சம் மாதுளம்பழம் தாண்டா வேணும். சரி நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு கொடுங்க, மாதுளம்பழம் ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுமா?
ஆமா சிண்டு, இங்க இருக்கிற எல்லா ஸ்நாக்ஸ்லயும் வச்சு மாதுளம்பழம் தான் சூப்பரா இருக்கு சிண்டு. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. மத்ததெல்லாம் கொஞ்சம் சாப்பிட சாப்பிட ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கு.
ஆமா சிண்டு அண்ணா, என்னால கூட இந்த ஓரியோ பிஸ்கெட்டு, சமோசா எதுவுமே சாப்பிடவே முடியல. மாதுளம்பழம் மட்டும்தான் சாப்பிட முடியுது.
என்னது இது? என்னோட பாப்கார்ன் கூட யாருமே எடுத்துக்கல. இந்த பாப்கார்னையும் சாக்கோஸையுமாவது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மீதி வச்சுட்டீங்க பாருங்க.
இல்ல சிண்டு, அதெல்லாம் சாப்பிட்டா உள்ள போனா வயிறு எரியற மாதிரி இருக்கு. அதெல்லாம் வேண்டாம், நாங்க மாதுளம்பழம் மட்டும் ஃபினிஷ் பண்ணிடுறோம்.
டே சிண்டு, என்னடா இது? நான் ரெண்டே வாய் தான் எடுத்தேன், அதுக்குள்ள மாதுளம்பழத்தை எல்லாரும் சேர்ந்து முடிச்சிட்டீங்க.
அண்ணா, நான் வேணா பாட்டி கிட்ட போய் இன்னொரு மாதுளம்பழம் கட் பண்ணி எடுத்துட்டு வரணுமா? இங்க பாருங்கண்ணா, பாக்ஸே ரொம்ப காலி ஆயிடுச்சு, சுத்தமா இல்லைண்ணா.
இதுக்கு தான் சொல்றது, ஜங்க் ஃபுட் எல்லாம் எடுத்துட்டு போனா கொஞ்சத்துக்கு மேல சாப்பிட முடியாது. ஆனா நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தி ஃப்ரூட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸா எடுத்துட்டு போனோம்னு வைங்க, நல்லா சாப்பிடலாம். அது மட்டும் இல்ல, நல்லா எனர்ஜி கிடைக்கும். வயிறு வலியெல்லாம் ஒண்ணுமே வராது. சரி, இது எல்லாத்தையும் கொண்டு போய் குப்பையில கொட்டிட்டு வந்துடலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுட்டி பொம்மா சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you, bye.